நமச்சிவாயா யூடியூபர்ஸ் அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். 11th அக்கௌண்டன்சியில் இன்றைக்கி நம்ம பேரேடு பார்க்கணும். குறிப்பேடு ஃபுல்லாக பார்த்தாச்சு. பார்க்காதவங்க ப்ரீவியஸ் வீடியோவை போய் செக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி எடுத்துக்காட்டு ஒன்று பாருங்கள். ஃபஸ்ட்டு இதுக்கு குறிப்பேடு கொடுத்துட்டு பேரேடு போடணும். குறிப்பேடு நம்ம ஏற்கனவே பார்த்தாச்சு. அப்போது பாசு ரொக்கத்துடன் தொழில் தொடங்கியது. ரொக்க கணக்கு பற்று பாசுவின் முதல் கணக்கு வரவு 50,000. ரொக்கம் செலுத்தி அரைகலன் வாங்கியது. அரைகலன் கணக்கு பற்று ரொக்க கணக்கு 6,000. ஹரிஸ் என்பவரிடமிருந்து இயந்திரம் ஒன்றை கடனாக வாங்கியது. இப்போ இயந்திர கணக்கு பற்று ஹரிஸ் கணக்கு 10,000. ரொக்கம் செலுத்தி சரக்குகள் வாங்கியதுங்கிறதுனால கொள்முதல் கணக்கு பற்று ரொக்க கணக்கு 4,000. காப்பீட்டு முனைமம் செலுத்தியது. காப்பீட்டு முனைம கணக்கு பற்று ரொக்க கணக்கு வரவு. இப்போ இதை எப்படி பேரேட்டில் எடுத்து எழுதணும்னா ஒவ்வொரு கணக்குக்கும் நம்ம பேரேடு போடணும். ரொக்கத்துக்கு ஒரு பேரேடு போடணும், பாசுவின் முதல் கணக்குக்கு ஒரு பேரேடு, அரைகலனுக்கு ஒரு பேரேடு, இயந்திரத்துக்கு ஒரு பேரேடு, ஹரிஸுக்கு ஒரு பேரேடு, அதுக்கப்புறம் வந்து கொள்முதலுக்கு ஒரு பேரேடு, அடுத்து காப்பீட்டு முனைமத்துக்கு ஒரு பேரேடு. ஓகேங்களா? இப்போது ரொக்க கணத்துக்கு ஒரு பேரேடு. அப்போது ஃபஸ்ட்டு நமக்கு ரொக்க கணக்கு, பாசுவின் முதல் ரொக்க கணக்கு நமக்கு என்ன இருப்பு? பற்றிருப்பு நமக்கு காட்டுது. அப்படி தானே ரொக்க கணக்கு. அப்போது பாசுவின் முதல் கணக்கையும் அப்போ நம்ம எங்கே தான் போடணும்? பற்றிருப்பில் தான் போடணும். பாசுவின் முதல் கணக்கு 50,000. பாசுவின் முதல் கணக்கு 50,000. அது போக வேற எங்கே நமக்கு ரொக்கம் வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த ரெண்டாவது இதில் பாருங்கள், அரைகலன் ரொக்கம் வந்திருக்கு. இங்கே ரொக்கம் எதில் வந்திருக்கு? வரவில் வந்திருக்கு. அதனால நம்ம அரைகலனை நம்ம என்ன செய்யணும்? வரவில் தான் காண்பிக்கணும் அரைகலன். அதே மாதிரி வேறு எங்கே ரொக்கம் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 10வது இதில் அதே இது ரொக்கம் வரவில் வந்திருக்கு. அதனால் கொள்முதலையும் வரவில் தான் காட்டணும். இங்கேயும் ரொக்கம் வரவில் வந்திருக்கு. அதனால் காப்பீட்டு முனைமத்தை எதில் தான் காட்டணும்? வரவில் தான் காட்டணும். அப்போது இது ஒரு மெத்தட். இன்னொரு மெத்தட் என்னென்னா, இப்போ ரொக்க கணக்கு வந்து என்னது? பாசுவின் முதல் கணக்கு வரவில் இருக்குது, அதனால பற்றில் போடுங்க அப்படின்னு சில பேர் சொல்லி கொடுத்துருப்பாங்க. ரெண்டு மெத்தடில் உங்களுக்கு எது ஈஸியோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போது ரொக்க கணக்குக்கு நம்ம எல்லாம் போட்டு என்ன செஞ்சாச்சு? போட்டு காமிச்சாச்சு. அடுத்து பாசுவின் முதல் கணக்கு, அதில் ஒரே ஒரு என்ட்ரி தான் வரும். ஏன்னா பாசுவின் முதல் கணக்கு நமக்கு வரவில் இருந்திருக்கும் அப்படி தானே? அதனால ரொக்க கணக்கையும் நம்ம என்ன பண்ண போகிறோம்? வரவில் எடுத்து எழுத போகிறோம். ஃபஸ்ட்டு இதோட படிவம் எப்படின்னு பார்த்துக்கோங்க. நாள் விவரம் குறிப்பேட்டு பக்க எண் தொகை, நாள் விவரம் குறிப்பேட்டு பக்க எண் தொகை அப்படின்னு இருக்கும். ஓகேங்களா? இப்போ பாசுவின் முதல் கணக்கு போட்டாச்சு. பாசுவின் முதல் கணக்கில் நீங்கள் பாருங்கள், பாசுவின் முதல் கணக்கு வரவில் இருக்கிறதுனால ரொக்கத்தை தூக்கி வரவில் போட்டாச்சு. வேறு எங்கேயும் பாசுவின் முதல் கணக்கு என்ன செய்யாது? இருக்காது. அதுக்கு அடுத்து பாருங்கள், ரொக்கம் எடுத்தாச்சு, பாசுவின் முதல் எடுத்தாச்சு. அப்புறம் அரைகலன் கணக்கு.